பச்சைக்கு அரைச்சிக்க போகிறேங்க. நாலஞ்சு பூண்டு, இஞ்சி, சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம். மிளகாய் பச்சை போட போகிறோம். காலிஃப்ளவர் பகோடா போட போகிறோம். இப்போ சுட சுட இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம், வெட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த மேலே உள்ள கருப்பெல்லாம் சீவிட்டு நல்லா அழகாக பகோடாவுக்கு சின்ன சின்னதாக ஒடிச்சிக்கணும். அப்புறம் அரிசி மாவு நல்லா ரெண்டு ஸ்பூன் மொறு மொறுன்னு வரத்துக்கு. சின்ன தேவையான அளவு கடல மாவு, மாவு கொஞ்சமாக, கலர் பொடி அளவுக்கு உப்பு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் காரத்துக்கு மிளகாய் அரைச்சிருக்கிறேன். இப்போ பகோடாவை போட போகிறேன். தேய்ச்சி எண்ணெய் ஊற்றுறோம், கடலை எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பகோடா போடுறேன். சித்தப்பா போடுறேன். பகோடா பொரிஞ்சிட்டு இருக்குங்க. பகோடா ரெடி. பகோடா ரெடிங்க.